நான் நேரு வீதியை பற்றி பேசியிருந்ததை பார்த்துட்டு ஒருத்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணி, மேடம் கோவில்களில் அன்னதானம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க, அந்த அன்னதானம் தொன்னையில் வச்சோ அல்லது ஒரு பேப்பர் பிளேட்லேயோ கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்டுட்டு அங்கங்கே வந்து மக்கள் போட்டுட்டு போகிறாங்க, அதையெல்லாம் மிதிச்சுக்கிட்டு நம்ம வந்து நடக்க வேண்டியதாக இருக்குது, கோவில் வாசலில் அவ்வளோ குப்பை இருக்குது, இதை பற்றி எல்லாம் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே எனக்கும் கூட அது பெரிய ஒரு நெருடலான ஒரு விஷயம்தான். நம்ம வீட்டை எவ்வளவு அழகு பண்ணி எவ்வளவு அழகாக வச்சுக்கிறோமோ அந்த சுத்தத்தையும் அந்த சுகாதாரத்தையும் நம்ம வீட்டை விட்டு தாண்டின உடனே வச்சுக்கிறதே கிடையாது. நம்ம வீட்டு பார்டர் மட்டும் நல்லா இருந்தால் போதும், நம்ம குப்பையிலேருந்து அடுத்த வீட்டு வாசலில் கொண்டு போய் வைக்கிறது தானே நமக்கு பெருமை. தெரு முழுக்க எப்படி கிடந்தாலும் அதை பற்றி பிரச்சனையே இல்லை. சுத்தம் சுகாதாரம் நம்ம வீட்டில் மட்டும் இருந்தால் பத்தாது, தெருவில் கடந்து அங்கே கொசு உற்பத்தியாகி அந்த கொசு வந்து தெருவில் மட்டும் மேய்ஞ்சிட்டு இருக்காது, நம்ம வீட்டுக்குள்ளேயும் வரும். எல்லா இடங்கள்லையும் சுத்தமும் சுகாதாரமுமாக இருப்பது தான் அழகாகவும் இருக்கும். ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் மனசு ஒரு சந்தோஷத்தோடு அந்த கோயிலுக்குள்ளே நம்ம போகணும். எங்கே பார்த்தாலும் ஒரே அருவருப்பாக ஒரே குப்பையும் கூலமாக இருக்கிற ஒரு இடத்துக்குள்ளே நம்ம நுழையிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மனசே ஒரு மாதிரி சோர்ந்து போயிடும். அந்த ஆத்மார்த்தமான ஒரு மன அமைதி நமக்கு கிடைக்காது இல்லைங்களா? அதனால வந்து தயவு செய்து அங்கங்கே குப்பை தொட்டிலாம் இருக்குது, அந்த குப்பை தொட்டிகளில் பயன்படுத்துங்க.